வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. கன்னிராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி, நிலராசி. இதன் அதிபதி புதன். இது பெண் ராசி. கன்னிராசியில் பிறந்தவர்களின் விரல்கள் குட்டையாக இருக்கும். கையில் உள்ள ரேகைகளும் மற்றவர்களை விட அதிகமாக இருக்கும். இவர்களுடைய முதுகில், கழுத்தில், தோள்பட்டையில் மச்சம் இருக்கும். இவர்களுடைய குணம் மற்றவர்களை வருத்தமடைய செய்யும். சின்ன விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். அன்பை வெளிப்படுத்த தெரியாதவர்கள், முன்கோபம் உள்ளவர்கள், வெளியில் காட்டிக்கொள்ளாதவர்கள், பழைய புராதன பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், அறிவை வளர்த்து கொள்ள ஆர்வமுடையவர்கள், கூச்சு சுபாவம் உண்டு. யதார்த்தவாதிகள், புத்திசாலி, நன்கு பழகுபவர்கள், பல விஷயம் அறிந்தவர்கள், சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். வீடு மற்றும் குடும்பம். இவர்களுடைய குடும்பம் கூட்டு குடும்பம். ஆனால் குடும்பத்தில் மதிப்பு இருக்காது, வெளியில் மதிப்பு இருக்கும். குடும்பத்திற்காக அக்கறை காட்டுவார்கள். இவர்களுக்கு கஷ்டம் வந்தாலும் பிறருக்கு நன்மை செய்பவர்கள். தன் கடமையை செய்வார்கள். அரசியல் ஈடுபாடு உண்டு. குடும்பம் பிரிவதை ஏற்க மாட்டார்கள். காதல். மனைவியை மிகவும் நேசிப்பார்கள். காதலையும் அன்பையும் உடலால் அல்லாமல் மனதாலும் நினைப்பவர். இவர்களுக்கு அன்பு சந்தோஷத்தை கொடுக்கிறது. தனக்கு பிடித்த நபரிடம் அன்பும் பாசமும் இருக்கும். இனிமையான பேச்சும் உண்டு. தொழில் வேலை. ஆடிட்டிங், கணக்கு, கம்ப்யூட்டர் வியாபாரம் செய்தல், ஆசிரியர், எழுத்தாளர், மளிகை கடை வைத்திருப்பவர், சில்லறை வியாபாரம் செய்பவர், பெரிய குடோன்கள் கொண்ட மொத்த வியாபாரம் செய்பவர், விளைபொருட்கள் விற்பவர், ஹோல்சேல் வியாபாரி, கலைத்துறையில் ஈடுபாடு உண்டு. வங்கி, எழுத்துத்துறை, பேச்சு போன்றவற்றில் சிறப்படைவார்கள். பின் வயதில் அதிக செல்வமும் பணமும் சேர்ப்பார்கள். திருமணம். திருமணத்தை பொறுத்தவரை மீன ராசி, மீன லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் வாழ்க்கை துணையாக வருவார்கள். மகர ராசியும் மணமகள் மணமகன் அந்யோன்யம் அதிகம். இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெண்ணின் உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தமட்டில் கன்னி ராசிக்காரர்களுக்கு காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களால் அவதிப்படுவார்கள். நேரம் தவறி சாப்பிடுவது இவர்களது வழக்கம். குடல், உணவு குழல், ஈரலில் நோய் தொற்று வர வாய்ப்புண்டு.
அதிர்ஷ்டக்கல் இவர்களுக்கு மரகதம் புத்துணர்ச்சியை கொடுக்கும், பேச்சாற்றலை வளர்க்கும், தொழில் விருத்தியை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்ட நாள் கன்னிராசி உள்ளவர்களுக்கு புதன்கிழமை அதிர்ஷ்டமான நாள். சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெரும்பாலும் நல்ல நாட்கள். செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு அதிர்ஷ்ட நாள் இல்லை. அதிர்ஷ்ட எண் கன்னிராசி உள்ளவர்களுக்கு ஐந்து அதிர்ஷ்டமான எண்ணாகும். ஐந்தின் கூட்டு எண்களான பதினாலு, இருபத்தி மூன்று, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தெட்டு ஆகியவையும் அதிர்ஷ்ட எண்களாகும். அதிர்ஷ்டம் இல்லாத எண்கள் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது ஆகியவை அதிர்ஷ்டமில்லாத எண்களாகும். அதிர்ஷ்டமான எண்களை மட்டும் மனதில் வைத்து நல்ல காரியங்களை தொடங்க வேண்டும். அதிர்ஷ்டம் இல்லாத எண்களை உபயோகிக்க வேண்டாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.